ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து ஏழாம் பதிகத்தின் நான்காம் பாசுரத்தில் கோவிந்தன் குடக்கூத்தன் கோவலன் என்றென்றே குனித்து தேவும் தன்னையும் பாடி ஆடத் திருத்தி என்னை கொண்டு என் பாவம் தன்னையும் பாரக் கைத்து எமர் ஏழேழ் பிறப்பும் மேவும் தன்மயம் ஆக்கினான் வல்ல நெம்பிரான் விட்டுவே என்று பாடுகிறார். செல்வம் நிறைந்தால் அந்தணர்கள் யாகம் செய்வது போல பசுக்கள் நிறைந்ததால் உண்டாகும் செல்வச் செருக்கால் இடையர்கள் குடங்களை தலையில் அடுக்கி வைத்துக் கொண்டு கூத்தாடுவர். இப்படி ஸ்ரீவைகுண்டத்தில் கூட இல்லாத பசுச்செல்வம் நிறைந்த ஆய்ப்பாடியில் வந்து கோவிந்தன் என்றும் குடக்கூத்தாடுபவன் என்றும் ஆவதற்கு காரணமான கோபால ஜென்மம் கொண்ட கோவலனை இத்தகைய அவன் திருநாமங்களையும் அந்தந்த குணங்களையும் ஒன்று விடுபடாமல் மகிழ்வுடன் சொல்லி அதனால் எழுந்த பிரீதி காரணமாக கூத்தாடி இத்தகைய சௌலபியத்துக்கு காரணமான பரத்வம் மற்றும் நீர்மை ஆகியவற்றை குறித்து பாடியபடி எங்கும் தெரியும் விதத்தில் அடியேனை கடாட்சித்தான். அதன் மூலமாக என்னுடைய பாவங்களையும் ஓடும்படி செய்தான். எம்மைச் சேர்ந்தவர்களான ஏழேழு தலைமுறையில் உள்ளவர்களையும் அவனை கிட்டும்படியான தன்மை உடையவர்களாகச் செய்தான். அவன் யாரெனில், நினைத்த எதையும் செய்யவல்ல சர்வசக்தி உடையவனும் அனைத்து வஸ்துக்களையும் வியாபித்து என்னை பற்றி கொண்டு எனக்கு உபகாரங்கள் செய்யும் என் சுவாமியுமான விஷ்ணு பகவான் என்கிறார் ஆழ்வார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.